ஹலோ வியூவர்ஸ், இது க்ரீன் ஆப்பிள். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். இது வந்து ஏர்செல் முதலாளி அவர் வந்து யூடியூப்பில் சொன்னது. இப்போ இந்த சாம்பார் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு. நான் ஏதோ என் பட்ஜெட்டில் கொஞ்சமாக இது பண்ணி ஒதுக்கி ஒரு 2 ஆப்பிள் வாங்கி வச்சுருக்கேன். அதை வச்சு உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து இது செய்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சாம்பாருக்கு பருப்பை வேக போட்டுடலாம். இப்போ அதை தான் செய்கிறேன். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், நான் பருப்பை வந்து நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு வேக போடுறேன். இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து ஆப்பிளெல்லாம் கட் பண்ணிடலாம். எப்படி வரும்னு தெரியல. கஞ்சிக்கு ஊறுகாய் வச்சாலே இவ ஆடம்பரம்னு திட்டு வாங்குவேன். இருந்தாலும் நான் கறிமீனெல்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால் சரி அந்த அப்படி நினச்சிட்டு ஒரு மீன் வாங்கினா கூட, ஒரே ஒரு மீன் வாங்கினா கூட மீன் துண்டு 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபாலாம் ஆகுது. அதை மனசில் வச்சு தான் ஒரு 2 ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். கிலோ 300 ரூபா. நான் பில்லு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி. நான் 2 தக்காளி தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அதில் முதல் ஒரு தக்காளி இதில் போடுறேன். கொஞ்சம் வெட்டி போட்டால் சீக்கிரம் வெந்துடும், அதனால் வெட்டியே போட்டுடலாம். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, எனக்கு இதுக்கு மேலே கேமராவை வைக்க தெரில. அப்புறம் இது கூட வந்து இந்த பாருங்கள், ஜீரகம் போடுவேன் பருப்பு வேக போடுறப்ப. இது பெருங்காயம், மஞ்சத்தூள், இது மூணும் கண்டிப்பாக போடுவேன். அப்புறம் கண்டிப்பாக பூண்டும் சின்ன வெங்காயம். இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு. 3 பேர் தான் இருக்கோம், அதனால் 3 பேர்த்துக்கு நான் சமைக்கிறேன். ஒருத்தங்க எங்கள் ஃபேமிலியில் வெளியில் இருக்காங்க. என் பொண்ணு, பெரிய பொண்ணு, அவள் பாவம்தான், நான் சமைக்கிறத மிஸ் பண்ணுவாள். இருந்தாலும் அவளுக்கும் கூடி அவளுக்கு எல்லா சமையலும் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னைய விட நல்லா சூப்பராக சமைப்பாள். இதெல்லாம் போட்டாங்க. இப்போ என்னென்ன போட்டிருக்கோன்னா, பருப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், சீரகம், பெருங்காயம், தக்காளி, பூண்டு, இத்தனையும் போட்டாலும் இதில் ஹைலைட் என்னென்னா, இங்கே பாருங்கள், இது விளக்கெண்ணெய். பொங்கி பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு வயிறுக்கு நல்லதுக்கும். இது எப்போவுமே வந்து பருப்பு வேக போடுறப்ப சீக்கிரமாகவும் வெந்துடும். அப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து விடணும். பருப்பும் வெந்துடும், வயிற்றுக்கும் நல்லது, பொங்கியும் வராது. 3 பெனிஃபிட் இருக்குது. இது வெந்துட்டுருக்கட்டும். வெந்து முடித்தோடனே நம்ம பார்க்கலாம். நான் இப்போ கட் பண்ணுறேன்.
பாருங்கள், இது க்ரீன் ஆப்பிள். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். இதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க, நான் எடுத்துகிட்டு கழுவிட்டு வந்துட்டேன். 2 ஆப்பிள் வாங்கினேன். ஒரு ஆப்பிள் 50 ரூபா ரேட்டுக்கு வந்திருக்கு. இந்த பாருங்கள் பில்லு. கடை ஸ்டோர் பேர் வேண்டாம், ஏன்னா நான் அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கலை. ஆனால் ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்க பழமுதிர் சோலைங்க. எல்லாமே வேற்று கிரகத்தில் விளையிறத கூட கொண்டு வந்து விற்றுருவாங்க. அவ்வளோ நல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு. பொருளும் தரமாக இருக்கும், எனக்கு ரீசனபிளாக இருக்கும் ரேட்டு. ஆனால் சிலது அப்படி இருக்காது. இங்கே பார்த்தீங்களா க்ரீன் ஆப்பிள், க்ரீன் ஆப்பிளுக்கு ஆப்பிள் க்ரீன் 300 ரூபா போட்டிருக்காங்க. பார்த்துட்டிங்களா? நான் வந்து இப்போ இந்த ஆப்பிளை கட் பண்ண போகிறேன். பருப்பு நம்ம வேக போட்டோம் இல்லைங்க, அது நல்லா வெந்துருச்சு. வெந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வந்தேன். நான் வந்து இப்போ இந்த க்ரீன் ஆப்பிள் மட்டும் வெட்டிட்டேன்னா நம்ம போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அநேகமாக நான் தோலோடையே சமைக்கிறதா என்னன்னு தெரியல. அவர் சிவசங்கர் சார் சொல்கிறப்ப வந்து AIRCEL OWNER, நீங்கள் அப்படியே சமைங்க அப்படி சொல்லலை, நீங்கள் வந்து உங்கள் இஷ்டப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னார். நான் அதனால் நல்லா ஸ்கின்னை இதோட ஸ்கின்னை வந்து நல்லா கழுவிட்டேன். அதனால் இதுக்கு மேலே ஏதாவது பாலிஷ் கீலிஷ் போட்டிருந்தாலும் ஏதாவது எஃபெக்ட் ஆகுமா என்னென்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் இதாகவே இருக்குது. எதுக்கும் இதில் எனக்கு பெருசாக வேக்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ ஆப்பிள் ரொம்ப பிடிக்குங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு பயம் இந்த தோலோடு. எனக்கு தெரிஞ்சு இதில் வேக்ஸ் இல்லை, இருந்தாலும் நம்ம எதுக்கும் சுரண்டிடலாம். ஏன்னா இது தோல் கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, ஒன்று தோலோடு போடலாம். சாம்பார் வந்து நம்ம நாட்டில் வந்து 100 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னு அந்த சார் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே இருக்கும் போல இருக்குது. நான் விதவிதமான சாம்பாருங்க, எனக்கே ஒரு 15 வகை சாம்பார் தெரியும். ஆனால் அது எல்லாமே யூடியூப்பில் வருது. அதனால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலாமே, ஏன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும்ல. அது மட்டும் இல்லை, இது என்னமோ ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. 15 வருஷமாக அவர் இந்த சாம்பார், அதாவது பச்சை ஆப்பிளில் செஞ்ச சாம்பாரை அவர் சாப்பிட்றாராம். இதுலேருந்து கொஞ்சோண்டு எங்கள் பாப்பா கேட்டால், நான் முதல்லலாம் கேட்பாங்க, நான் வாங்கியே தரமாட்டேன். போம்மா நம்ம ஊர் நெல்லிக்காயிலேயே அந்த சத்து இருக்குன்னு கூப்பிட்டு வந்துடுவேன். நானும் வாங்கி சாப்பிட மாட்டேன், விலை அதிகம் இல்லைங்க. அதனால் இதை பாருங்கள், இந்த ஒரு துண்டு பாப்பாவுக்கு எடுத்து வச்சிட்டேன். ஆனால் கண்டது கடி இது வாங்கி சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாங்க, என்ன தப்பு இல்லையா? இப்போ இதை விடவே காஸ்ட்லியான ஐட்டம்லாம் நம்ம ஜங்க் ஃப்ரூட் வாங்கி என்னது ஜங்க் ஃபுட்ஸு வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல தான். எனக்கு சினிமானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் சினிமாவுக்கு போனால் அந்த பாப்கார்ன் அதுவும் ரொம்ப பிடிக்கும். அது பார்த்திங்கன்னா ஊருப்பட்ட விலை. ஆனாலும் வாங்கி சாப்பிட்டு அதை தான் செய்கிறோம். நல்ல படமாக வந்தால் போவோம். நல்ல படம்னு எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? எல்லோரும் பார்த்து சொன்னதுக்கப்புறம் கடைசியாக போவோம். இங்கே பாருங்க, அதுவும் ஓசியில் தான். யாராவது ஓசியில் டிக்கெட் போட்டு என்னையும் எங்கள் பாப்பாவையும் அன்போடு கூப்பிடுவாங்க, வா வான்னு. எங்கள் அக்கா பையன், எங்கள் பெரியம்மா அவங்கெல்லாம். இங்கே பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க கட் பண்ணுறதுக்கு. இது நான் தோலோடு கட் பண்ணுறேன். இது சமைக்கிறப்ப எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரில. நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப நல்லதாம்மா. அவர் வந்து அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் என்ன பொருள் விற்கிறதுக்கு சொல்கிறாரு அப்படி இப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு பொருள் விற்றாலும் விற்கலைன்னாலும் அவருக்கு என்னங்க, அவர் ஆட்டோமேட்டிக்காக அவர் ராசியான ஆள், பொருள் விற்க தான் போகுது அவர் என்ன விற்றாலும். ஆனால் நம்மளுக்கு இது உடம்புக்கு நல்லது, இதில் இவ்வளோ பொருள் இருக்குது, இவ்வளோ இது இருக்குதுன்னு டாக்டர்ஸ் குழு ஒன்று வச்சுருக்காருங்க. அவர் அந்த குழு மூலமாக ரிசர்ச் பண்ணி சொல்கிறாரு. அவர் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கார். அவருக்கு 69 வயசு என்னமோ சொன்னார் அந்த வீடியோவில். அப்படி இருக்கப்ப நம்மளுக்கு நல்லது சொல்கிறப்ப நம்ம கேட்கணும் இல்லைங்களா? அதனால தான் இன்றைக்கி இது செய்கிறேன். ஆனால் இதை விடவும் நம்ம ஊர் காய்கறியும் நிறையா இருக்குங்க. நூல்கோல் அதெல்லாம் சுகருக்கு ரொம்ப அருமையாக கேட்கும். ஏன்னா நான் அது மாதிரி செய்வேன். அப்புறம் பீர்க்கங்காய் நூல்கோல் ரெண்டுத்தையும் ஜூஸ் அடித்து குடித்தோம்னா கால் வீக்கம் அதுக்கெல்லாம் நல்லது. நான் உங்களுக்கு ஜூஸ் அடித்து காட்டுறேன், அது ஒரு வீடியோவாக போடுறேன். எவ்வளோ டேஸ்டான ஆப்பிளில் இந்த விதை வந்து சொல்கிறாங்க கொஞ்சம் டேஞ்சருன்னு, அது ஒன்றா இதாக சாப்பிடணும். கட் பண்ணிட்டேன், சீக்கிரமாக தான் கட் பண்ணிட்டோம். இதா இது முடிஞ்சுதுங்க இதோட வேலை. இதெல்லாம் மாடி தோட்டத்துக்கு உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதையும் செய்வீங்களான்னு கேட்குறீங்களா? அதையும் செய்வேங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃப் இல்லையா, சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறது தான் எங்கள் வேலையே. அதனால் சமைக்கிறது, மாடி தோட்டம் செய்கிறது எல்லாமே சும்மா இருக்கிறவங்க வேலை தானே. இங்கே பாருங்கள், இது தக்காளி, ஒரு 2 தக்காளியில் ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, சாம்பார் பொடி, அவ்வளோதாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம தாளிக்கிற இடத்துக்கு வழக்கம் போல் போய்க்கலாம். இப்போ தாளிச்சிடலாங்களா? உங்களுக்கு தெரியுதா? இப்போ நைட் டைம் ஆனதுனால ஜன்னல்லேருந்து வெளிச்சம் வராது, அதனால் கொஞ்சமாக தான் வெளிச்சம் வரும். நைட்டுக்கு தோசைங்க, அதுக்கு தான் இந்த சாம்பார்.
ஒன்று சொல்ல மறந்துட்டேனே, இதை பார்த்தீங்களா நெய். இது இந்த பொங்கலுக்கு வாங்கினது தான். நான் வழக்கமாக பாத்திரத்தில் ஊற்றி தான் வைப்பேன். இப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனத்தினால ஊற்றாமல் விட்டுட்டேன். கொஞ்சம் தானே இருக்குது, அதை அப்படியே யூஸ் பண்ணிடலான்னு. இந்த பாருங்கள், நெய் ஊற்றி தாளித்தோம்னா சாம்பார் சூப்பராக இருக்குங்க. கம்ம கம்மன்னு வாசனை வரும். அதனால பொங்கலுக்கு வாங்கின நெய் வேறு மிச்சம் இருந்ததா, சரி ஊற்றி தாளிச்சிடலாம். வழக்கம் போல் தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே எண்ணெய் காயட்டும். நான் எப்போவுமே வெந்தயம் போடுவேங்க. இப்போ பருப்பு குழம்புக்கு வேகிறப்பையும் போடுவேன். இன்றைக்கி மறந்துட்டேன். இப்போ வந்து இந்த வெந்தயம் போட்டு தாளிக்கிறதுக்கு போடுறேன். வெந்தயம் வேகிறப்பையே போட்டோன்னா நம்ம எங்காவது வெளியே போயிட்டு வரோன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பார் வந்து ஊசி போகாது, புளிச்ச வாசனை வராது. வெந்தயம் யூஸ் பண்ணுறப்ப, பருப்போடு வேக வைக்கிறப்ப வெந்தயம், கடுகு, ஜீரகம் மூணுமே தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் நம்ம ஸ்டைலில் கருவேப்பிலையை ஃபஸ்ட்டே போட்டுருவேன். கடுகு பாருங்கள் பொரிஞ்சிட்ருக்கா, அது ஃபுல்லாக பொரிஞ்சு முடிக்கணும். நிறைய பேர் அவசர அவசரமாக, நானுமே அந்த தப்பு பண்ணியிருக்கேன், போட்டுருவேன். நல்லா இருக்காது சாம்பார். சரி சிம்மில் வச்சுக்கலாம், தெறிக்குது. வச்சாச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் முதல்ல கொஞ்சம் வேக வைக்கிறப்பவும் போட்டோம். இப்போ தாளி இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்குவேங்க. நான் வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது வண்டி சத்தம் கேட்குங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அவங்க பொழப்பும் நடக்கணும்ல. அது கொஞ்சம் ரோட்டு ஒட்டினாப்புல வீடு இருக்குது, அதனால் உங்களுக்கு அந்த சவுண்டும் சேர்ந்து தான் கேட்கும்.
வழக்கம் போல் வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாகட்டும். உங்களுக்கு பருப்பு எந்த அளவுக்கு வெந்து நான் கடைஞ்சி வச்சுருக்கேன், அதை நான் கரண்டியில் காட்டுறேன். ஏன்னா காய் வேகிற வரைக்கும் பருப்பை ஊற்ற மாட்டேங்க, கடைசியாக தான் பருப்பு ஊற்றுவேன். அப்புறம் இன்னொன்று, எங்கள் குடும்பத்துக்கு நான் சமைக்கிறப்ப புளி ஊற்ற மாட்டேன். நிறைய ஆளுங்க வந்துட்டாங்கன்னா புளி ஊற்றுவேன், தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவேன். அந்த சாம்பாரே வேறு மாதிரி வைப்பேன். இது வந்து சிக்கன சாம்பார். நிறையா அதையும் இதையும் போட போட என்ன ஆகும்னா நிறைய ஆகிடும். அப்புறம் சாப்பிட்றக்கு ஆள் இருக்க மாட்டாங்களா, வேஸ்ட் ஆகிடும். வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து தக்காளி போட்டு தக்காளி கொஞ்சமாக வேகிறப்ப இன்னும் கொஞ்சம் உப்பு போடுவேன். உப்பை எடுத்து வச்சுக்கிட்டு நான் சமைக்கிறப்ப அப்பப்போ போட்டுட்ருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடைசியில் டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பை மிச்சத்தை கடைசியாக போடுறேன். போட்டாங்களா? இப்போ பாருங்கள், சாம்பார் தூள் இவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக ஒன்றே போட்டுடலாம். இன்றைக்கி தோசையும் இருக்குது, சாப்பாடும் கொஞ்சம் இருக்குது. ரெண்டுத்துக்குமே டேஸ்ட்டு பார்த்துட்டு நான் பார்த்துறேன். உங்களுக்கு காட்ட முடியாது, ஏன்னா எனக்கு இங்கே வீடியோ செட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ட்ரையாக இருக்கு பாருங்கள், எண்ணெய் ஆயிலே இல்லை பாருங்கள். அப்போ வேணும்னா நெய் ஊற்றலாம், நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ வந்து இந்த ஆப்பிளை போட போகிறேங்க. இது வந்து ஒரு காய் போடுற ஸ்டேஜில் நான் போடுறேன். இது சீக்கிரம் வெந்துரும்னு நினைக்கிறேன். நல்லா மசாலாவோட கலந்துருச்சுங்க. எப்போவுமே கொஞ்சமாக தான் பருப்பு வேக வச்சு அந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு அதை இது பண்ணுவோம். அந்த தண்ணியவே இதை ஊற்றி இதை வேக விடுவோம்.
இதுக்கு வேறு வேறு மூடி இருந்தாலும் இந்த யூடியூப் சேனல் காட்டுறதுக்காக இந்த கண்ணாடி மூடியே யூஸ் பண்ணுறேங்க. அது கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும் தானே. அட இல்லை, நல்லா வேகட்டும். இங்கே பார்த்தீங்களா, இந்த பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. சும்மா லைட்டாக கரண்டிலே மசிச்சு விடலாம். இருந்தாலும் எங்கள் ராசியான மத்து இதை வச்சு ஒரு கடை கறந்தால் தான் எனக்கு பிடிக்கும். இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம தாளிச்சு விட்டோம் இல்லைங்களா, அது அந்த சாம்பார் தான். இப்போ காய் மட்டும்தான் வேக போட்டோம், பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஆப்பிள் இருக்குது பாருங்கள், எப்படி அழகாக வெந்துருச்சு. எப்படி வெந்துருச்சுன்னு வேணால் நான் உங்களுக்கு இங்கே பாருங்கள். எனக்கு இது வேகிறப்ப கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தேங்க. எப்படி இருக்குன்னா, இந்த மாங்காய் குழம்பு வச்ச மாதிரி இருக்குங்க. மாங்காய் மாதிரி இருக்குது அதோடய புளிப்புக்கும் இதுக்கும். இங்கே பாருங்கள், அந்த பருப்பு வச்சுருந்தேன்ல, அதை அப்படியே ஊற்றுறேன். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, இந்த இதில் நிறையா இருக்குது, வேணும்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. எங்களுக்கு தண்ணி வேண்டாம் போதும். இந்த பருப்பு எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு மிச்சம் ஊற்றியாச்சு. அது சும்மா அந்த இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்குது பாருங்க, அதுவே சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. நான் நினச்சி பார்க்கல அந்த டேஸ்ட்டே புளிக்குழம்பு மாதிரி. நான் நினைக்கிறேன் புளிக்குழம்பாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. இது இந்த காயை யூஸ் பண்ணி 300 ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு கிலோ ஒரு 5-6 பழம் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம் சின்ன குடும்பத்துக்கு. ஹெல்த்தின்னு சொல்கிறாங்களே, அதனால தான். கறி மீன் சாப்பிடாதவர்களுக்கு கை கொடுக்கலாம். பார்த்தீங்களா? இது அவ்வளோதாங்க. இதில் வந்து இனி உப்பு நான் தேவையான அளவுக்கு தான் எடுத்து வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருந்தேன்னா இப்போ எல்லாத்தையுமே போட்டேன். இந்த பருப்பும் அந்த காயும் சேர்ந்து ஒரு கொதி வரணும். இப்போ சாப்பிட்றப்ப வழக்கமான சாம்பார் மாதிரி இருக்குங்க. இனி அந்த காய் வெந்து கடித்து சாப்பிட்றப்ப எப்படி இருக்கும்னு தெரில. நான் வந்து நெல்லிக்காயெலாம் போட்டுருவேங்க. ஏன்னா எனக்கு நெல்லிக்காவை கடித்து சாப்பிட முடியாது. சின்ன வயசுலேருந்து நெல்லிக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் கன்னத்தில் நெல்லிக்காய் இடுக்கி வச்சுட்ருப்பேன். அது ஒரு ஸ்டேஜில் மாறிடுச்சுன்னு வைங்க. இப்போ வந்து நெல்லிக்காய் நல்லதுன்னு சொல்கிறதுனால நெல்லிக்காவை போட்டு கடிக்கிறதுக்கு பல் இல்லாதனால சாம்பாரில் போட்டு வச்சுருவேன். நெல்லிக்காய் ரசம் வைப்பேன்.
அது மாதிரி ஏதாவது செய்வேன். ஹெல்த்தியானது சாப்பிட்ணும் இல்லைங்களா? நான் உண்மையிலே சொல்கிறேங்க, எனக்கு சுகர் வந்து 480எல்லாம் இருந்தது. நான் அந்த இதெல்லாம் தொலைச்சிட்டேன். அதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டியிருக்கலாம். அப்போ வந்து ரொம்ப முடியாமல் காலெல்லாம் வீங்கி மூஞ்செல்லாம் வீங்கி போய் சேர போகிற நிலமை வந்துருச்சுங்க. ஆனால் ஏதோ ஒரு தன்னம்பிக்கையில் ஒரு டாக்டரை பார்க்க போனேன். அவங்க பர்மிஷனோட நான் அவங்கள சொல்கிறேன், ஏன்னா நம்ம இப்போ சொல்லக்கூடாது அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்காமல். ஒரு 15 நாளைக்கு மாத்திரை கொடுத்தாங்க சுகருக்கு. அப்படியே 150 பக்கம் குறைஞ்சிருச்சுங்க. இது வந்து சித்தாவுக்கு தான் போனேன். அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கொடுத்ததில் கொஞ்சம் தெம்பாயிட்டேன். தெம்பாயிட்டு அவங்க சொன்ன கவுனி அரிசி அது இதெல்லாம் ஒயிட் ரைஸை கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் இல்லை முழுசாகவே அவாய்ட் பண்ணிவிட்டு நான் வந்து சுகருக்கு அதுதான் எடுத்துக்கிட்டேன். அப்புறந்தாங்க நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆனேன். இல்லாட்டி என்ன அடிக்கடி செத்து செத்து பொழைப்பேன். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ சொல்கிறேன். காமெடியாகவும் இருக்கும், ஆனால் பயங்கரமாகவும் இருக்கும். அடிக்கடி சொர்க்கமும் நரகமும் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவேன் நான். அப்புறம் அந்த மாதிரிங்க அவங்க வந்து கொடுத்த மெடிசனில் நான் நல்லாயிட்டேன். ஆனால் என்னென்னா மேற்கொண்டு அவங்களுக்கு ஃபீஸ் கொடுத்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க என்னால் முடியல. ஏன்னா அவங்களுக்கிட்ட மாத்திரை, அவங்க ஃபீஸு கம்மி, மாத்திரை வந்து எனக்கு 2000 ரூபா பக்கம் ஆகும் அவங்க கொடுக்குற மாத்திரை. ஆனால் ரொம்ப நல்ல மாத்திரைங்க, சைடு எஃபெக்ட் இல்லை, நல்லா இருந்தது. அதனால் எனக்கு என் பட்ஜெட் ஒத்து வரல, விட்டுட்டேன். அந்த 2000 ரூபாய்க்கு ஒரு 1000 ரூபாய்க்கு நல்ல நல்ல சுத்தமான எண்ணெய், காய்கறி, அப்பப்போ சிறுதானிய உணவு இதெல்லாம் நான் எடுத்துக்க ஆரம்பித்தேன். மெயினாக தியானம் பண்ணுவேன், மூச்சு பயிற்சி பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்கு இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி நான் இப்போ உங்கள் முன்னாடி இந்த இதெல்லாம் சமையலெல்லாம் செஞ்சு காட்டிகிட்ருக்கேன். இல்லாட்டி மேல் உலகத்தில் தான் செஞ்சு காட்டிகிட்டு இருந்திருக்கணும். அதனால் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு யார் சொன்னாலும் நான் செஞ்சு பார்ப்பேங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த சாம்பார் கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சு போச்சு. நல்லா கமக்கமன்னு வாசனை வருது. எனக்கு கடைசியாக டச்சிங்க்கு, அது நம்ம ஃபைனல் டச், இந்த கவரை காலி பண்ணுறதுக்காக. இது பாருங்க, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே ஊற்றி விடலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. என்னோடய சமையல் நான் செஞ்சு நீங்கள் பார்க்குறீங்கள, அத்தனை பேர்த்துக்கும் ஒரு அனுபவமாக இருக்கட்டும் தான் நான் என் கதையெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அது உங்களுக்கும் கொஞ்சம் நல்ல உதவியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னை திட்டுறதா இருந்தாலும் கமெண்ட்ஸில் திட்டுங்க. ஏன்னா நான் பாட்டுக்கு ஏதோ செஞ்சிட்ருக்கேன்.
எனக்கு நிற குறை தெரியல, நீங்கள் திட்டுனா கூட எனக்கு நல்லது தான். அதனால் என் குறைய எடுத்து சொல்லுங்கள். இன்னும் நான் ஏதாவது மாற்றிக்கணுன்னாலும் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இப்போதைக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்கள், க்ரீன் ஆப்பிள் சாம்பார். சிவசங்கரன் சாருக்கு நன்றி. ஹெல்த்தியான ஒரு இது. அவர் 15 வருஷம் சாப்பிட்ற சாம்பாருங்க. 100 கோடி வச்சுருந்தாலும் ஒன்றுமே இல்லைன்னாலும் கடவுள் உணவுப் பொருளை ஒரு காற்று தண்ணீர் எல்லாமே ஒன்றா தாங்க தந்திருக்காங்க. அதனால் நம்மளாலையும் சாப்பிட முடியும். கோடீஸ்வரங்க சாப்பிட்ற சாப்பாட்டை நம்மளாலையும் சாப்பிட முடியுது பாருங்கள். இதுக்கு அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு அவர் உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னதுனால. நன்றிங்க, வணக்கங்க, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பார்க்குற எல்லா ஃபேமிலி குடும்பங்களும் நலமோடவும் வளமோடவும் வாழணும்னு நான் வாழ்த்துறேங்க. Thank you.